சாயி இராமாயணம் அத்தியாயம் 44, மகா சமாதி மூன்றாம் பகுதி. திடீரென்று ஏற்பட்ட மயக்கத்தால் பாபாவின் தேகம் அசைவற்று கீழே விழுந்தது. மூச்சும் இல்லை, நாடி துடிப்பும் இல்லை. உயிர் உடலை துறந்து விட்டாற் போல் இருந்தது. மக்களுக்கு அது ஒரு பயங்கரமான நிலைமையாக தெரிந்தது. பாபாவுக்கோ அது சுகம் நிறைந்த நிலைமையாக அமைந்தது. இதன் பிறகு எப்பொழுதுமே உசார் மிகுந்த மகால்சாபதி பாபாவின் தலையை மடியில் வைத்தவாறே இரவு பகலாக விழித்திருந்து பாபாவை பாதுகாத்தார். சமாதி குழி தோண்டுங்கள் என்ற ஆஞ்ஞை சாயியின் திருவாய்மொழியாகவே வந்திருந்த போதிலும் எவருக்கும் அந்த காரியத்தை செய்ய மனம் வரவில்லை. கிராமத்து சமத்த மக்களும் பாபாவின் சமாதி நிலையை பார்க்க அங்கே குழுமினர். பார்த்து வியப்படைந்தனர். மகால் சாபதி பாபாவின் தலையை மடியிலிருந்து கீழே இறக்க மறுத்துவிட்டார். திடீரென்று பிராணன் போய்விட்டதை பார்த்து நாமெல்லாம் அதிர்ச்சியுற்று கல்லாய் சமைந்து போய் விடுவோம் என்று நினைத்து 3 நாள்களுக்கு தம்மை பாதுகாக்கும்படி சொன்னார். சாயி நம்மை ஏமாற்றி விட்டார். மக்கள் இவ்வாறு நினைத்தனர். சுவாசம் நின்றுவிட்டது. இந்திரியங்கள் சம்பந்தம் இழந்துவிட்டன. உயிரோட்டத்தின் அறிகுறியே இல்லை. உயிரொளி மங்கிவிட்டது. வெளியுலகத்தை பற்றிய உணர்வே இல்லை. வாக்கு திடமௌனம் சாதித்தது. எப்படி மறுபடியும் பிரஞ்ஞை திரும்பப் போகிறது என்று வியந்து எல்லோரும் ஆழ்ந்த கவலையுற்றனர். சரீரம் உணர்வு பெறவில்லை. 2 நாள்கள் இவ்வாறு கழிந்தன. மௌலவி, முல்லா, பக்கீர் அனைவரும் அங்கு வந்து அடுத்து என்ன செய்வதென்று யோசித்தனர். ஆப்பா குல்கர்ணியும் காசிராமும் வந்தனர். பாபா நிஜமான சுகம் தரும் இடத்துக்கு சென்று விட்டார் என்று உறுதியான முடிவெடுத்தனர். ஆகவே தேகத்தை நல்லடக்கம் செய்ய வேண்டும். யாரோ ஒருவர் சொன்னார், கொஞ்சம் பொறுங்கள், இந்த அவசரம் நன்று அன்று. பாபா மற்ற மனிதர்களைப் போல் அல்லர். பாபாவின் வார்த்தைகள் குறி தவறாதவை. உடனே மற்றொருவர் பதில் சொன்னார், சில்லிட்டு போன உடம்பில் உயிர் எப்படி திரும்பவும் நுழையும்? எவ்வளவு சிந்திக்கும் திறமையற்ற மக்கள் இவர்களெல்லாம். சுட்டி காட்டப்பட்ட இடத்தில் சவக்குழி தோண்டுங்கள். எல்லா மக்களையும் கூட்டி வாருங்கள். நேரம் கடத்தாது நல்லடக்கம் செய்யுங்கள். வேண்டியவை அனைத்தையும் தயார் செய்யுங்கள். இவ்விதமான வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. 3 நாள்கள் கழிந்தன. பின்னர் அதிகாலை 3 மணிக்கு பாபா உயிர்த்தெழும் அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்தன. கொஞ்சம் கொஞ்சமாக கண்கள் மலர்ந்தன. உடலின் அங்கங்கள் மெதுவாக அசைய ஆரம்பித்தன.
சுவாசமும் திரும்பியது. வயிறு மேலும் கீழும் போய் வருவது நன்கு புலனாகியது. முகத்தில் மலர்ச்சி உதயமாகியது. கண்கள் முழுமையாக திறந்தன. அசைவற்ற நிலை மறைந்தது. உயிர்த்து எழுந்ததன் லட்சணங்கள் நன்கு தெரிந்தன. மறந்து போன தேக உணர்வு மறுபடியும் ஞாபகத்திற்கு வந்தது போலவும், காணாமல் போன புதையல் திரும்பி கிடைத்தது போலவும் இந்நிகழ்ச்சி தோன்றியது. பொக்கிஷம் மறுபடியும் திறந்து கொண்டது. சாயி விழித்தெழுந்தது கண்டு எல்லோரும் மகிழ்ச்சியடைந்தனர். தெய்வாதீனமாக ஒரு விக்கினம் உடைந்தது கண்டு ஜனங்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினர். மகாசாபதி பாபாவின் முகத்தை குதூகலத்துடன் பார்த்தார். சாயியும் மௌனமாக தலையை அசைத்தார். மௌலவியும் பக்கீரும் முகம் வெளுத்தனர். இவ்வாறாக ஒரு பயங்கரமான நிகழ்வு தவிர்க்கப்பட்டது. மௌலவியின் அத்துமீறும் செயலைக் கண்டு பாபாவின் ஆணையை பாலனம் செய்யாது மகால்சாபதி விட்டிருந்தாலோ அல்லது தமது உறுதிப்பாட்டிலிருந்து சிறிதளவு தளர்ந்திருந்தாலோ பயங்கரமான விளைவு ஏற்பட்டிருக்கும். 43 வருடங்களுக்கு முன்னரே சமாதி நடந்துவிட்டிருக்கும். அவருடன் உரையாடுவது எங்கே? மனோகரமான தரிசனம்தான் எங்கே? உலகத்திற்கு உபகாரம் என்ற காரணத்திற்காகவே சாயி சமாதி நிலையை விடுத்து சாதாரண நிலைக்கு திரும்பி வந்தார். பக்த ஜனங்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பக்தர்களின் நன்மைக்காக உழைத்து களைப்படைந்தவர் பரமானந்தத்துடன் லயிப்பதற்காக சென்றார். அவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னதாகவே விழித்தெழுவது எப்படி சாத்தியம்? அவருடைய லீலை அளப்பரியது. பாபா இவ்வாறு இயல்பான நிலைக்கு திரும்பியது கண்டு பக்த ஜனங்கள் ஆனந்தமடைந்தனர். தரிசனம் செய்ய குதித்தோடி முண்டியடித்தனர். இவ்வாறாக மீண்டும் உயிர் பெற்று எழுதல் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. ஆக பாபாவின் நிர்யாணம் பற்றிய நிறைவு பெறாத கதை இன்று என் நினைவுக்கு எட்டியபடி சம்பூர்ணமாக எடுத்துரைக்கப்பட்டது. கதை கேட்கும் எல்லோருக்கும் சொல்கிறேன், ஒரு கணம் உங்கள் மனதையே கேள்வி கேளுங்கள். நாம் ஏன் மகிழ்ச்சி அடையவோ சோகம் அடையவோ வேண்டும்? இரண்டுமே ஆதாரமற்றதும் விவேகமற்றதுமான செயல்கள் அல்லவோ? தேகமும் இந்திரியங்களும் பொருந்திய ஓர் அமைப்பு, 3.5 முழ நீளமுள்ள பாரவண்டி. இது மட்டும்தானா நமது சாயி? இந்த பிரேமையை வேருடன் களைத்தெறியுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.